ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாட்டுக்கு அரிசி ஊற போட்டுட்டேன். கூட்டு குழம்புக்கு துவரம்பருப்பையும் ஊற போட்டிருக்கேன். குழம்புக்கு தேவையான புளியும் ஊற போட்டிருக்கேன். இருக்கிற காய்கறி எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, அவரைக்காய், கொத்தரங்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். 2 லெமனை வந்து லெமன் ரைஸ்க்காக கொஞ்சமாக தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். தேங்காய் பேஸ்ட்டுக்கு வந்து தேங்காய், பச்சரிசி மாவு, ஜீரகம், தண்ணி விட்டு கோர்ஸாக பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுட்டேன். அதுக்கிடையிலேயே காய்கறி எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். அதில் இருக்கிற 2 பூண்டு பல்லை வந்து துவரம்பருப்பு வேக வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாமேன்னு அதையும் உரித்து வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு வைக்க வேண்டிய காய்கறி எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு எல்லாத்தையும். ஃபஸ்ட்டு குக்கரில் பருப்பை வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சைட்லேயே அரிசியும் சாதத்தையும் வேக வச்சுட்டேன். இது ரெண்டும் வெந்து வரங்காட்டியும் புளியும் கரைச்சி வச்சுட்டேன். பருப்பு வெந்தோடனே வேறு பாத்திரத்துக்கு பருப்பை மாற்றிட்டு அதே குக்கரை வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிட்டு அது பொரிஞ்சோடனே எல்லா காயும் போட்டு அது கூடவே உப்பை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பருப்பு வேக வச்ச தண்ணியை அதில் ஊற்றி குழம்பு பவுடர் போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 2 விசில் விட்டோன்னே எல்லா காயுமே நல்லா வெந்து வந்துடும். இதுக்கிடையில் வந்து சாதம் வெந்து வந்துருச்சு. பாதி சாதத்தை எடுத்து செசமி ஆயில் நல்லெண்ணெய் விட்டு நல்லா ஆற விட்டுக்கிட்டேன். மீதி சாதத்தை குக்கர்லேயே சூடாக இருக்கிறப்பயே நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கிட்டேன் தயிர் சாதத்துக்காக. இதுக்கிடையில் காய்கறி எல்லாமே வெந்து வந்துருச்சு. இப்போது புளி தண்ணி, தேங்காய் பேஸ்ட்டு, பருப்பு, வேக வச்ச பருப்பு எல்லாத்தையும் போட்டு அதோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் அதை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். இதுக்கடையில் ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகி வரங்காட்டியும் இடையிலையே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் அந்த குழம்ப வந்து. இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் கூடயும் தோசைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நைட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி தான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லெமன் ரைஸ்க்கு காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு அது பொரிஞ்சோன்னே அது கூட எடுத்து வச்சுருந்த காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு அது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு உப்பையும் அது கூடவே போட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான அந்த எலுமிச்சம்பழம் ரசத்தை அதில் விட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் புளிப்பு எக்ஸ்ட்ரா இருந்தால் பிடிக்கும். அதனால் நானும் அதை புளிஞ்சு எடுத்துட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அதில் விட்டுக்கலாம். விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆற வச்சுருந்த சாதத்தையும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் கடலையோ முந்திரி பருப்போ எதுவுமே போடலை. இஞ்சி பூண்டு எதுவுமே நான் போடலை. போடாமல் தான் இப்போ தனியாக பூண்டு மட்டும் போட்டு லெமன் ரைஸ் பண்ணாலும் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி மட்டும் போடலாம், புதினா போடலாம், நம்ம இஷ்டம்தான். அன்றைக்கி நான் சிம்பிளாக இப்படி தான் பண்ணியிருந்தேன். இதுக்கிடையில் தயிர் சாதத்துக்கு உப்பு தயிரை ஊற்றிட்டேன். இது வந்து உடனே சாப்பிட்றதுனால நான் பால் எதுவுமே மிக்ஸ் பண்ணல. உப்பு தயிர் மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு பெருங்காயத்தை மேலே போட்டு இப்போ நம்ம தாளித்து கொட்டுறப்ப அந்த பெருங்காயத்து மேலே கொட்டினோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கும் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, அவ்வளோதான் அன்றைக்கி. அது பொரிஞ்சோடனே அந்த பெருங்காயத்து மேலேயே கொட்டினோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டிருந்தேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே சாப்பிட்றது தானே அப்படின்னு சொல்லிட்டு பால் ஊற்றலை, எதுவுமே இல்லை. கரெக்டாக இருந்தது, நல்லாவும் இருந்தது. இதுக்கும் நான் மாதுளம்பழம் விதையோ இது போடலாம், திராட்சை போடலாம், மாங்காய் போடலாம், வெள்ளரிக்காய் எதுவுமே போடலை. தயிர் சாதமும் ரெடி ஆகிட்டு கூட்டு குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, லெமன் ரைஸும் ரெடி ஆயிடுச்சு. அன்னைக்கு எங்கள் வீட்டில் லன்ச்சு இது தான். ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாேருக்கும் பிடிச்ச லன்ச்சு இது. அன்றைக்கி அப்பளம் வறுத்துருந்தால் இன்னும் டேஸ்ட்டாக இருந்திருக்கும். நாங்கள் பண்ணலை. Thank you.